குக்கு செய்திகளுக்காக இன்றைக்கு நாம் சந்திக்கும் விருந்தினர் திரு ஏகலைவன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
உங்கள்கிட்ட ரொம்ப நாளா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
திரு சீமான் அவர்கள் வந்து பெரியார் வெங்காயத்தை வீசினார்னா நான் வெடிகுண்டை வீசுவேன்னு பேசுறாரு.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ?
இவர் ஏன் இந்த மாதிரி பேசுறாரு? மிரட்டலுக்காக இவர் இந்த மாதிரி பேசுறாரா? ஐயா, நீங்க தான் இதுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும்.
வ- கேள்வியே கொதர்க்கமா அந்த சீமான் மேலேயே இருக்கிறீங்க பாரு, கவனம் மாறாம எல்லாரும் சேர்ந்து உங்க கோஷ்டிங்கெல்லாம் என்ன, அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்னை பார்த்தா உனக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்கய்யா.
அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
பெரியார் வெங்காயம், பெரியார்ன்றது அவர் அடிக்க சொல்லுவார் வெங்காயம் வெங்காயம் வரும். ஆக்சுவலா பெரியார் வெங்காயம்னா உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது.
என்னது இது? ஆ! ஐயோ, பேப்பர் பண்றது, அட பாவிகளா டேய்!
பெரியார் வெங்காயம்னா உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது.
ஆமா.
அதான் உங்க திராவிடன்றது. நீங்க அதை எடுத்து வீசினீங்கன்னா நாங்க பிரபாகரனுடைய வெடிகுண்டை வீசுவோம்னாக்கா அது ஒண்ணு குண்டுன்னு ஆயிடாது.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
உடனே இதுக்கு வந்து உங்க கோஷ்டிங் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து வன்முறையை தூண்டுகிறார், வெடிகுண்டு வீசுகிறார், அதை பண்ணுகிறார், இதை பண்ணுகிறார், அச்சா போச்சான்னு எல்லாம் பேசுனீங்கல்ல. உங்க தீக்காவில் அந்த ஈரோட்டில் பொறுப்பா இருந்த தீக்கா தோழர் ஒருத்தர் குண்டை வீசுவோம் நாங்க, நாங்கெல்லாம் எல்லாம் எப்பயோ பார்த்தவங்க சொன்னாரா இல்லையா? ஏன் உங்க அரசு அவர் மேல வழக்கு போடல, சீமான் மேல வழக்கு போட்டுச்சு?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
உங்க கலைஞர் ஐயா இருக்கிறார்ல, ஸ்ரீரங்க பெருமாளை பீரங்கி வைத்து தகர்க்கும் நாள் எந்த நாளோ அந்த நாளே பண்ணார். கூட்டம் ஒரு ஊரா பேசியிருக்காரு, நீங்களும் கேட்டிருக்கீங்க.
இவனாவா? இவர்தாயா?
கலைஞர் வந்து அறியாமையில பேசின பேச்சுக்கள்
ஏப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அதெல்லாம் வந்து இன்றைக்கு இல்லை. அவர் பேசினது வந்து போன நூற்றாண்டுல பேசினாரு, இருபதாம் நூற்றாண்டுல பேசின வார்த்தை இந்த வார்த்தை.
நூற்றாண்டு கணக்கு இல்லைங்க பிரச்சனை. நீங்க இங்க பேசி அரசியல் செய்திருக்கீங்க, பீரங்கி வச்சு உடைப்போம் ஸ்ரீரங்க பெருமாளை அப்படின்னு சொல்லிட்டு.
தனியா விட்டு போகாதீங்கடா. எம்மா, எம்மா, ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் பார்த்தா எரியவே எரியாதுமா. அமைச்சரே, இந்த முறை மாட்டுவான்.
என்னுடைய ஆட்சி நடந்தா கட்சித்தீவுல வந்து நான் நெய்தல் படையை உண்டு பண்ணுவேன், நெய்தல் படைன்னு ஒன்று அமைச்சு இவர் தனிப்பட்ட முறையில குண்டுகளை எல்லாம் வீச இயலுமா?
ம். கேரளாவில் எப்படி கேரள- கேரளாவில் எப்படி ஒரு கடலோர பாதுகாப்பு படைன்னு இதே நெய்தல் படை மாதிரி கேரளாவில் உருவாக்கி வச்சிருக்கிறாங்களே.
கற்பனை.
சீமான் வந்து ஒரு குட்டை. அந்த குட்டையில இருக்கும்போது அது எல்லாமே
அந்த குட்டையை பார்த்து நாங்கள் ராவு பகலா தூக்கம் இல்லாமல் தவிச்சுன்னு இருப்போம். ஆ
ஐயய்யய்ய
அழுகுறான்.
ஏய் அல்லவே இல்லடா.
என்னது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
நீங்களும் வந்து நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி கட்சி தொடங்குறப்ப நீங்களும் குட்டை தான் காங்கிரஸ் என்ற பெரிய சமுத்திரத்துக்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் ஐம்பத்தேழுல நின்றோம்.
ஒத்தியாரி நீங்களா?
ஒத்தையா நிக்கல ஐம்பத்தேழுல நிக்கும் ஐம்பத்தேழுல ஒத்தையா அம்-
ஆ அசிங்கமா இல்லை இது அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
இந்த ஆடு அருவா, இந்த மனுஷன் இந்த கொடை ரெண்டுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது.
கனிமொழி சின்ன குழந்தையில இருந்து இந்த கட்சி தீவு பிரச்சனை, இந்த துப்பாக்கி சூடு பிரச்சனை, இந்த மாதிரி மீனவர் பிரச்சனை நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஆமா ஆமா.
நடந்துக்கிட்டே இருக்குல்ல வளர்ந்து அவங்களும் ஆளாகி அவங்களும் எம்பி ஆகி அவங்க இப்போ வந்து பேசுகிற அளவுக்கு தொடர்ந்துக்கிட்டு இருக்குது.
உண்மைதான்.
என்ன பண்ணுது உங்க திராவிட அரசு?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
தான் கேள்வி
என்ன பண்ண இயலும் மாநில அதாவது நீங்க
இல்லைங்க உங்க நாற்பது எம்பி எதுக்கு இருக்கீங்க? நீங்க என்ன அழுத்தம் கொடுக்குறீங்க?
இப்ப கூட தமிழ்நாட்டில இருந்து நாற்பது பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கறாங்க. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க.
மக்களாட்சியின் மாண்புகளோடு கூட்டாட்சி தத்துவத்தை உணர்ந்து கொண்டு பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள்.
எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க.
பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். மதவாத அரசியலை முன்னெடுங்கள். நாடு நலம் பெறும், மக்கள் செழிப்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள்.
எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது எம்பிக்களும் வந்து என்னத்தை போய் பேசினாலும் சவுடன் காதுல ஊதுன சங்கு மாதிரி தான் ஒன்றிய அரசு எடுத்துக்கிறது. ஒன்றிய அரசு சீரியஸ் சீரியஸா எடுத்துக்கிடல, மதிக்கிறது இல்ல கா- காரணம் என்ன?
பாஜக அரசு எடுத்துக்குது மதிக்கிறது இல்லை சரி நான் கேட்குறேன் சரி ம்
காரணம் மதிக்கிறது இல்ல.
ஏ பசங்களா இவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்களா ஏய், ஏய், சீ, ப, சீ, ப.
ஐயா
அப்ப காங்கிரஸ் கூட ரொம்ப கொலாவிக்கிட்டு பத்து வருஷம் இருந்துட்டு இருந்தீங்கல்ல, என்ன பண்ணிட்டீங்க? சீமான் இன்னைக்கு வந்து அரசியல் பண்றாருங்க. சீமானுக்கு மேல ஆயிரம் கேள்வி வைக்கிற நீங்க ஒரு அதிகாரமும் இல்லாத சீமானுக்காக இவ்வளோ கேள்வி கேட்டு பட படையெடுத்து சுத்துறீங்க. உங்க கூட்டம் எல்லாம் இதை பேசிட்டாரு, அதை பேசிட்டாரு, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு நீங்க நாற்பது பேரை வச்சுக்கிட்டு இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒண்ணு கூட ஒரு செங்கல்ல கூட நீங்க ஒன்றும் உருவல இந்த விஷயத்துல.
நீங்க கேள்விகளை மட்டும் சீமா சீமானா முதலமைச்சர் சீமானா நாற்பது எம்பி வச்சுங்கிறாரு டெல்லியில போயிட்டு பேசாம வந்துட்டு இருக்கிறாரு. கேளுங்க, நீங்க என்ன கேள்வி நீங்க சொல்லுங்க, அந்த பதில் சொல்லுங்க நீங்க.
அதாவது
ஆ.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது
ஒன்றிய அரசு வந்து இது வந்து ஃபுல் மெஜாரிட்டியில அவங்க இருக்காங்க அவங்க மெஜாரிட்டி அரசு ஆட்சியில இருக்கு இவங்க கத்துறதுனால அல்லது இவங்க வெளிநடப்பு பண்றதுனால அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை
ம். ம். ம்.
என்னையா பண்ணுவீங்க என்ன பிரச்சனை
என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
ஆர்ப்பாட்டம் பண்றதோ வைக்கிறதோனாலையும் ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. எதுக்கு எதுக்கு இந்த பதவி?
வேர்வை இல்லாத வேலை, முதலீடே இல்லாத தொழிலு, நோகாம நொங்கு திங்கிறது, அங்கங்க சொத்து.
நம்ம வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துரும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இளம் தலைவராக இருந்த ராகுல் காந்தி வந்து இளம் தலைவராக இருந்த ராகுல் காந்தி வந்து கண்டிப்பா வந்து இந்த இலங்கை சமாச்சாரம் நம்ம மீனவ சமாச்சாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்க
நீங்க திரும்ப திரும்ப அத்தைக்கு மீசம் முளைக்கிற கதையவே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க.
ம், இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
வச்சு அதிகாரத்துல இருந்த போது ஏன் செய்யலன்னு கேள்வி கேட்க இல்ல இல்ல, பத்து வருஷத்துல நீங்க எதுவுமே செய்யல.
இல்ல, செய்யலைன்னு சொல்லாதீங்க. இல்ல, அந்த நேரம் வந்து இல்லைங்க ஐயா நீங்க இல்ல இல்ல தவறு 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 தவறு.
எதுவுமே செய்யல. இன அழிப்பு வரைக்கும் கடிதம் எழுதிட்டு இருந்தீங்க அதை மறக்க இன அழிப்பு வரைக்கும் கூட இருந்து துரோகம் பண்ணி கடிதம் எழுதி ஒரு நெருக்கடியும் கொடுக்கல டெல்லி அரசுக்கு, காங்கிரஸ் அரசுக்கு திமுக.
இல்ல இல்ல நீங்க அப்ப இங்க பாருங்க அப்ப வந்து இருந்தது இங்க பாருங்க, வ- வி-
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடா இங்க. போதுமில்லடா, போடா.